அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை எளிமையான ஒரு வசிய முறை. உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வராத ஒரு நபரை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் அடிமையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை இது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். ஒரு சின்ன எந்திரம் தான். அதை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு உரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். எந்திரத்துக்கு கீழே பெயர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய காலடி மண் தேவைப்படும், உங்களுடைய காலடி மண்ணும் தேவைப்படும். வலது கால் காலடி மண் தான் எடுக்கணும். அப்படி எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிற மாதிரி பண்ணிவிடுங்க, ரிசல்ட்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போது இதற்கு உண்டான இயந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையானது. எந்த நாள், எந்த நேரம், எந்த கிழமை, எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. கட்டத்துக்குள்ளே முதல்ல 2 போடுங்க, அது கீழே 6 போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு மேலே கீழே, அதுக்கப்புறம் நடுவில் 12, அது கீழே 10, அதுக்கப்புறம் 8, அப்புறம் அது கீழே 4, லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அம்புக்குறி காட்டப்பட்டுள்ள இடத்துல உங்கள் பேர் போடுங்க. அதுக்கு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்புவனோட பேரை அது பக்கத்தில் போடணும். அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. பேர்கள் எழுதி முடிச்சப்புறம் காலடி மண் என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் விரும்புவனுடைய வலது கால் மண்ணை எடுத்துக்கோங்க. உங்கள் காலடி வலது காலோட காலடி மண்ணை கொஞ்சம் எடுத்து இதில் வச்சு மடித்து புதைக்கணும். அப்படி முடியாதவங்க அப்படியே மடித்து டேப் போட்டு சுற்றி புதைச்சலாம். எங்கே வேணால் புதைக்கலாம். சுத்தமான இடமா பார்த்து புதைக்கணும். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கே இருந்தாலும் உங்களை தேடி ஓடி வருவார்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.